தமிழகத்தின் இயற்கை வளங்களை திமுகவும் அதிமுகவும் சூறையாடி விட்டதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் தொகுதி பாமக வேட்பாளர் அண்ணாதுரைக்கு ஆதரவாக எடப்பாடியில் நேற்றிரவு நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டார். கூட்டத்தில் உரையாற்றிய அவர், கடந்த தேர்தலின் போது சேலம் மாவட்டத்திற்கு முப்பத்தி இரண்டு வாக்குறுதிகளை அளித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அதில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது சேலம் நகரின் நடுவில் கட்டப்பட்ட மேம்பாலங்கள் தவறான திட்டம் என்றும் அடுத்த பத்தாண்டுகளில் அவற்றை இடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் அவர் கூறினார். வருங்கால தலைமுறை நன்றாக வாழ திமுக அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த ரெண்டு கட்சிக்கும் கும்பிடு போடுப்பா, திமுகவும் கும்பிடு போடு, அதிமுகவும் கும்பிடு போடு, இதெல்லாம் போதும். இவங்களுக்கு நம்ம தோல்ல ஒவ்வொரு முறையும் சுமந்ததெல்லாம் போதும். நம்ம ஆளணும், நம்ம ஆட்சிக்கு வரணும். ரெண்டு வருஷத்துல எம்எல்ஏ எலெக்ஷன் வருது. அந்த தேர்தலில் இந்த ரெண்டு கட்சியும் இல்லாம நம்ம கூட்டணி ஆட்சி அமைப்போம். எதிர்காலத்திலே இந்த ரெண்டு கட்சியும் தொடர்ந்தாங்கன்னா குடும்பம்னு ஒண்ணு இருக்காது, பிள்ளைகள் ஒண்ணு இருக்காது, விவசாயத்தை அழிச்சிடுவாங்க, நீர்நிலைகளை ஒழிச்சிடுவாங்க, மணல் கொள்ளையில ஈடுபட்டு நம்ம ஆறுகளை அழிச்சு ஒழிச்சு சாராய கடையை திறந்து கஞ்சா, காக்கே, நபீன் போதை பொருட்களை எங்க பார்த்தாலும் அடுத்த தலைமுறைகள் நாசப்படுத்திடுவாங்க.
இதனைத் தொடர்ந்து திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் முருகானந்தத்தை ஆதரித்து பவானியில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் அன்புமணி பங்கேற்று பேசினார். தமிழக மக்களை மது, கஞ்சா போதை பழக்கத்திற்கு அடிமையாக்கியதே ஐம்பத்தி ஏழு ஆண்டுகால திமுக அதிமுக அரசுகளின் சாதனை என அவர் சாடினார். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா விற்பனை சர்வசாதாரணமாக நடைபெறுவதாக அவர் கூறினார்.
இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமானது. காரணம், ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் இந்த கூட்டணியை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த ஆட்சி தொடர்ந்தா உங்க தாத்தாவை குடியாரனாக்குனாங்க, உங்க அப்பாவை குடியாரனாக்குனாங்க, உங்க வீட்டுக்கார குடியாரனாக்குனாங்க, உன் பிள்ளைய குடியாரனாக்குனாங்க, இப்ப உன் பேர பசங்க குடியாரனாக்கிட்டாங்க. குடியாரனாக்குறது மட்டும் கிடையாது, போதை பொருள் தமிழ்நாட்டில் தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம், பள்ளி கல்லூரியா போதை கஞ்சா, அபின், காக்கேன், ஹெராயின் எல்லாத்தையும் வித்து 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 நாசப்படுத்திட்டாங்க. நம்முடைய முருகானந்தம் தாமரை சின்னத்தில் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கு மாற்றாக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்றும் அன்புமணி உறுதிபட கூறினார்.